மிக்க நல்ல நண்பர், ஜோதிட கலையை உலகெங்கும் கொண்டு சேர்க்க வேண்டும் என்று பேரார்வத்துடன் செயல்படுகின்ற, இளமை துடிப்புடன் செயல்படுகின்ற ராஜா சங்கர் அவர்களை நான் மனமாற வாழ்த்துகிறேன். ஜோதிடத்துறையில் நிறைய ஜாம்பவான்கள் இருக்காங்க. பனிரெண்டு பாவங்களுக்கு ஒவ்வொரு பாவத்தில் சிறப்பான பலன்களை சொல்லக்கூடியவர்கள் இருப்பாங்க. ஒன்றாம் பாவத்தை பற்றி சிறப்பாக சொல்கிறவங்க ஒருத்தர் இருப்பாங்க. அது மாதிரி பன்னெண்டு பாவங்களுக்கும் அந்தந்த பாவங்களுடைய சிறப்பை சொல்லக்கூடியவர்கள் இருப்பார்கள். பாவ பலன்கள், ராசி பலன்கள், காரக பலன்கள், அதாவது பாவ காரகத்துவம், ராசி காரகத்துவம், கிரக காரகத்துவம். இந்த ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய மூலக்கூறுகள் இதுதான். நான் சேலம் குரு தங்கராஜன், அப்பா ஜோதிட சூத்திரம், ஆத்மா ஜீவா சரீரா முறையில் அறுபத்து நான்கு விதிகள், திருமண பொருத்த திறவுகோல். திருமண பொருத்தம் பார்க்கறதுக்கு அறுபத்து நாலு விதிகள் தேவையா? பத்து பொருத்தம் பார்க்கறதுக்கு நேரம் பத்தலை. அறுபத்து நாலு விதிகளை கொண்டு ஜோதிடத்தில் பொருத்தம் பார்க்கணுமா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. ஒரு ஜோதிடம் அப்படின்னு சொல்லக்கூடியது அறுபத்து நாலு விதிகள் அல்ல, அதற்கு உப விதிகள் கூட நாற்பத்தி நாலு விதிகள் இருக்குது, நூற்றி எட்டு விதிகள் இருக்குது. இந்த விதிகள் எல்லாமே ஜோதிடத்தில் ஏற்கனவே நமது மூல நூல் ஆசிரியர்கள் நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு விதிகள் தான். ஒவ்வொரு ஜோதிடருக்கும் குறைந்தபட்சம் நூற்றுக்கணக்கான விதிகள், சில பேர்த்துக்கு ஆயிரக்கணக்கான விதிகள் கூட தெரிஞ்சிருக்கும். ஆனால் அவர்கள் எண்ணிக்கையில் அதை அவங்க பயன்படுத்தியிருக்க மாட்டாங்க. அப்பா ஜோதிட சூத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடியது திருமண பொருத்தம் பார்ப்பதற்காக இறைவனால் கொடுக்கப்பட்ட ஆத்மா ஜீவா சரீரா முறை அப்படின்னு சொல்கிறோம். பாவக்காரகம், ராசிக்காரகம், கிரகக்காரகம், இது எப்படி மூன்று நிலையாக இருக்குதோ அது போல இந்த ஆத்மா ஜீவா சரீரா அப்படிங்கிறது மூன்று நிலையாக இருக்கும். அதற்கு அடுத்ததாக காரிய ரூபம், காரண ரூபம், சூட்சும ரூபம் அப்படின்னு சொல்லக்கூடிய மூன்று நிலை அதுக்குள்ளே இருக்கு. இந்த விதிகளெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜோதிடத்திலே இருக்கக்கூடிய மூலக்கூறுகளாக இருக்கக்கூடிய விதிகள் தான்.
ஒரு மனிதருக்கு திருமண காலம் அப்படிங்கிறது வந்துடுச்சா அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு சொன்னால், லக்னம் மற்றும் லக்னாதிபதி, லக்னத்தில் நின்ற கிரகம், லக்னத்தில் நின்ற கிரகத்தை தொடர்புடைய கிரகம், லக்னத்தில் நின்ற கிரகம் தான் தொடர்புடைய கிரகம், குறைந்தபட்சம் ஆறு விதமான தொடர்புகளை ஏற்படுத்தும் லக்னத்தில். அதுபோல இரண்டாம் பாவம் அப்படின்னு சொல்லக்கூடியது குடும்பம். இரண்டாம் பாவம், இரண்டாம் பாவாதிபதி, இரண்டாம் பாவாதிபதி சாரத்தில் நின்ற கிரகம், இரண்டாம் பாவத்தில் நின்ற கிரகம், இரண்டாம் பாவத்தில் நின்ற கிரகத்தின் சாரம் ஏறிய கிரகம், இரண்டாம் பாவத்தில் நின்ற கிரகம் தான் ஏறி நின்ற சார கிரகம், இவெல்லாம் இரண்டாம் பாவ தொடர்பை தரக்கூடிய விதிகள். அடுத்ததாக ஏழாம் பாவம். ஏழாம் பாவம், ஏழாம் பாவாதிபதி, ஏழாம் பாவாதிபதி சாரம் ஏறிய கிரகம், ஏழாம் பாவாதிபதியின் சாரம் ஏறிய கிரகம், ஏழாம் பாவத்தில் நின்ற கிரகம், ஏழாம் பாவத்தில் நின்ற கிரகத்தின் சாரம் ஏறிய கிரகம், ஏழாம் பாவத்தில் நின்ற கிரகம் தான் ஏறி நின்ற சார கிரகம், இதெல்லாம் ஏழாம் பாவ தொடர்பை தரும். இது மட்டும் அல்ல, லக்ன பாவத்தை பெறுவதற்கு லக்ன பாவத்திற்கு திரிகோணத்திலே கிரகம் இருந்தால், லக்னத்தில் ஒரு கிரகம் இருந்து லக்னத்திற்கு திரிகோணத்திலே ஐந்து ஒன்பதிலே கிரகம் இருந்து தசை நடத்தினால், லக்னத்தில் நின்ற கிரகம் எந்த நட்சத்திரத்தில் நின்றதோ அதே நட்சத்திரத்தில் ஐந்து ஒன்பதாம் பாவங்களில் ஒரு கிரகம் இருந்து தசை நடத்தினால், புத்தி நடத்தினால், அந்தரம் நடத்தினாலும் லக்ன தொடர்பை தரும். அதுபோல இரண்டாம் பாவத்தில் ஒரு கிரகம் இருந்து அதன் திரிகோண ராசிகளில் இரண்டாம் பாவத்தில் நின்ற கிரகம் எந்த நட்சத்திரத்தில் நின்றதோ அதே நட்சத்திரத்தில் நின்றால் அந்த இரண்டாம் பாவ திரிகோணத்தில் நின்ற கிரகங்களுடைய தசாபுத்தி அந்தரங்களில் இரண்டாம் பாவ தொடர்பை தரும். ஏழாம் பாவத்தில் ஒரு கிரகம் இருந்தால் ஏழாம் பாவத்தினுடைய திரிகோணங்களில் ஏழாம் பாவத்தில் நின்ற கிரகம் தான் நின்ற நட்சத்திரங்களில் இருக்கக்கூடிய கிரகங்கள் ஏழாம் பாவ தொடர்பை தரும். இதுபோல லக்னம் இரண்டு ஏழாம் பாவ தொடர்பு எப்பொழுது கிடைக்கிறதோ, எந்த தசாபுத்தியில் கிடைக்கிறதோ அந்த காலத்தில் அவருக்கு நிச்சயமாக திருமணம் நடக்கும்.
திருமண காலத்தை துல்லியமாக தெரிந்து கொள்வதற்கு அந்த திருமண காலம் என்பது லக்னம் இரண்டு ஏழாம் பாவ தொடர்பு முதல் திருமணத்தை குறிக்கும். லக்னம் இரண்டு ஒன்பதாம் பாவம் அல்லது பதினோராம் பாவ தொடர்பை பெற்றிருந்தால் அது முதல் திருமணத்தை கடந்து இரண்டாம் திருமணத்தை குறிக்கும். ஏழாம் பாவாதிபதி கெட்டுவிட்டாலோ, ஏழாம் பாவத்தில் நீச்ச கிரகம் இருந்தாலோ, ஏழாம் பாவத்தில் வக்ரம் பெற்ற கிரகம் நின்றிருந்தாலோ, ஏழாம் பாவத்தில் அஸ்தங்கமாகிய கிரகம் எரிந்த நிலையில் இருந்தாலோ முதல் திருமணம் பாதிக்கப்படுகிறது. இதுபோல ஒரு பத்து பொருத்தம் பார்க்கக்கூடிய விஷயத்தை பற்றி நம்ம சுலபமாக எல்லாரும் பார்க்குறாங்க. சாதாரணமாக ஜோசியம் கற்றுக்கிறவங்க ஒரு புழப்பை நோக்கி முதல்ல நவரக்கூடியது எதுன்னு பார்த்தாக்கா இந்த பொருத்தம் பார்க்கறது தான். பொருத்தம் பார்க்கறதுக்கு பழகிக்கிட்டாக்கா போதும், ஜோசியம் பார்க்க தெரிஞ்சுக்கிட்ட மாதிரியான ஒரு குணம், ஒரு நம்பிக்கை. ஆனால் பத்து பொருத்தம் பார்த்து திருமணம் செய்து பத்து பொருத்தம் பத்தாமல் திருமணம் ரத்தாவது, கணவன் மனைவி பிரிவது, குழந்தை பாக்கியம் இல்லாமல் போவது, இது போன்ற பலவிதமான சங்கடங்களுக்கு மக்கள் ஆளாவதற்கான காரணம் பத்து பொருத்தத்திலே இருக்கக்கூடிய சிறு சிறு குறைபாடுகள். முக்கியமாக பத்து பொருத்தம் பார்க்கறதுல முதல் பொருத்தமாக என்ன பொருத்தம் பார்க்குறாங்க? தினப்பொருத்தம் அப்படின்னு பார்க்குறாங்க. தினப்பொருத்தத்தை ஒருவர் சரியாக பார்க்க தெரியுமா அப்படிங்கக்கூடிய ஒரு கேள்வி அப்பா ஜோதிட சூத்திரத்தின் மூலமாக எழுப்பப்படுகிறது. தினப்பொருத்தம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஒரு ஒருவர் பிறந்த நட்சத்திரத்திலிருந்து மூன்றாவது நட்சத்திரம், ஐந்தாவது நட்சத்திரம், ஏழாவது நட்சத்திரம் அவருக்கு தீங்கு செய்யக்கூடியது அப்படின்னு சொல்றாங்க. இப்போ இந்த ஏழாவது நட்சத்திரம், ஒருவர் திருவோண நட்சத்திரத்தில் ஒருவர் பிறந்தார் அப்படின்னு வச்சுக்கிட்டோம்னா, திருவோண நட்சத்திரத்திற்கு ஏழாவது நட்சத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடியது அஸ்வினி நட்சத்திரம் அப்படி வரும். அப்போ திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவரை திருமணம் செய்யக்கூடாது, வதை வைநாசிகம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த விதி எல்லாருக்கும் தெரிஞ்ச விதி தான். ஆனால் இந்த விதி மட்டுமே வச்சு ஒரு ஜோசியத்தில் பொருத்தம் பார்த்து வெற்றி பெற முடியுமா, அல்லது மக்களுக்கு அது போதுமானதா? இந்த பொருத்தத்தின் மூலமாக நிறைவான வாழ்க்கையை அந்த தம்பதிகளுக்கு கொடுக்க முடியுமா என்றால் முடியாது.
எனவே தினப்பொருத்தம் பார்க்கக்கூடிய விஷயத்திலே இருக்கக்கூடிய நுட்பங்கள் மூன்று நிலை உண்டு. ஒன்று காரிய ரூபமாக நாம் சொல்லக்கூடிய ஒன்று, காரண ரூபமாக இன்னொன்று, சூட்சம ரூபமாக இன்னொன்று. மொத்தம் தினப்பொருத்தம் பார்க்கறதுல மூன்று நிலைகள் இருக்கிறது. இப்ப திருவோணம் திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவருக்கு சந்திரன் திருவோண நட்சத்திரத்தில் இருப்பார். அதாவது அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவருக்கு சந்திரன் அஸ்வினி நட்சத்திரத்தில் இருப்பார். இதுதான் இந்த இந்த ஜாதகத்துக்கும் அந்த ஜாதகத்துக்கும் சந்திரனுக்கும் சந்திரனுக்குமான இந்த தொடர்புகள் அப்படின்னு பார்க்குறோம். ஆனால் ஜோதிட சூத்திரம் மிகவும் நுட்பமானது, மிகவும் அறிவானது. ஜோதிட சாஸ்திரத்தை கண்டுபிடித்தவர்களெல்லாம் பேரறிவாளர்கள், சாதாரண அறிவில்லை. இறைவனுக்கு நிகரான, இறைவனோடு நெருங்கி பழகக்கூடிய பேராற்றல் பெற்ற மகா புருஷர்களால் வடிவமைக்கப்பட்டது ஜோதிடம். வேதத்தின் கண் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு மனுஷனுக்கு கண் இல்லைன்னா எப்படி இந்த நாட்டில் சரியா வாழ முடியாதோ, அதுபோல ஜோதிடம் அப்படிங்கிறது வேதத்தின் கண் அப்படிங்கிற மாதிரி நமக்கு வடிவமைச்சு கொடுத்துருக்காங்க. அவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த ஜோதிடத்தில் முதல் பொருத்தமாக பார்க்கக்கூடிய தினப்பொருத்தம் பார்ப்பதற்கு இன்னும் மிகப்பெரிய தடை இருக்கிறது. பலரும் இன்னும் அதை புரிந்து கொள்ளாமலே தெரிந்து கொள்ளாமலேயே பொருத்தம் பார்த்து கொண்டே இருக்காங்க. அப்பா ஜோதிட சூத்திரமானது இந்த உண்மைகளை நாட்டு மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்க்க வேண்டும். இது இறைவன் கொடுத்தது, இது மக்களுக்கானது. ஜோதிடத்தினுடைய காரண ரூபம் மற்றும் சூட்சம ரூபத்தை. இப்போ இதில் என்ன காரண ரூபம் அப்படின்னா, சந்திரனுக்கும் சந்திரனுக்கும் பார்த்ததை போலவே திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர் ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி. ஆனால் திருமண பொருத்தம் பார்க்கறதுன்னா பொண்ணுக்கு தான் பார்க்கறது. திருவோண நட்சத்திரத்தில் பொண்ணு பிறந்திருந்தா அதுக்கு அஸ்வினி நட்சத்திரத்தை சேர்த்தக்கூடாது. அஸ்வினி நட்சத்திரத்தில் பொண்ணு பிறந்திருந்தா திருவோண நட்சத்திரத்தை சேர்த்தக்கூடாது. இதான் வதை வைநாசிகம் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, பொண்ணுக்கே நீங்கள் பார்க்குற மாதிரி வச்சுக்கிட்டாலும் சரி, பையனுக்கே நீங்கள் பார்க்குற மாதிரி வச்சுக்கிட்டாலும் சரி, நாம் கேட்கக்கூடிய பொதுவான கேள்வி, பொதுவான கேள்வின்னு சொன்னால் எதுக்கு இந்த பொதுவான கேள்வியை கேட்கணும்னா விழிப்புணர்வு அப்படின்னு சொல்லுவாங்க.
ஒன்றை சொன்னால் கிளிப்பிள்ளை மாதிரி பாடம் பண்ணிக்கிட்டு அதையே மறுபடியும் சொல்லிக்கிட்டு இருக்கிறது ஜோதிடர்களுடைய, பெரும்பாலான ஜோதிடர்களுடைய இயல்பு. ஒரு ஆசிரியர் என்ன சொல்லி கொடுத்தாரோ அதை வந்து கெட்டியாக பிடிச்சிக்கிட்டு சொல்லுவாங்க, என்னுடைய குருநாதர் எனக்கு சொல்லி கொடுத்தாரு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது நல்ல விஷயந்தான். குருநாதர் சொல்லி கொடுக்காத விஷயம் கூட நிறையா இருக்கும். ஏன்னா லட்சக்கணக்கான ஸ்லோகங்களை எழுதியிருக்காங்க. அத்தனை விதமான ஸ்லோகங்களையும் நாம் படித்து யாரும் தெரிஞ்சுக்கிறது இல்லை. ஆதவன், பங்கையன், வேதவியாசன், பராசரன், அத்திரி, ரோமகன், வசிட்டன், அனிமரிசிதானும், போத பௌலகன், யவுனன், சவுனன், மனு, பிருகு, புகழ், சனகன், ஆங்கிரீசன், காசியபன், கார்கேயனும் போதிய நாரதர் முதிரீர் ஒன்பதிர்மற் கூடி உரை செய்த நான்கலுக்கத்து ஐம்பதனாயிரமாம் நீதி பெறும் சோதிடத்தின் உண்மை நிறைந்த பொருள்தனை கருத்தில் நினைந்து மிகத்தானே என்று ஆசிரிய விருத்தம் ஜாதக அலங்காரத்தில் கொடுத்துருக்காங்க. இப்படி மூல நூல் ஆசிரியர்கள் பதினெட்டு பேர் வகுத்து கொடுத்த அதில் எவ்வளவு நாம் படிச்சிருக்கோம் அப்படின்னு பார்த்தோம்னா ரொம்ப சொல்பமாக தான் படிச்சிருப்போம். இருந்தாலும் அந்த மகா புருஷர்களுடைய திருவடிகளை சரணடைந்து எனக்கு உண்மையாக நீங்கள் சொல்ல வந்ததை சொல்லுங்கள் என்று மன்றாடி கேட்டால் நிச்சயமாக அவர்கள் நமக்கு ஆசி வழங்குவார்கள். இப்போ திருவோண நட்சத்திரத்தில் ஒரு பெண் பிறந்தால் அஸ்வினி நட்சத்திரம் ஏழாவது நட்சத்திரம் வதை வைநாசிகம் என்பது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் தெரியாத விஷயம் என்ன அப்படின்னா, இது காரிய ரூபம். பார்த்த உடனே தெரிஞ்சுக்கலாம். இது சந்திரன் எங்கே இருக்கு, அதுக்கு சந்திரன் எங்கே இருக்கு, அதனால் இது ஏழாவது நட்சத்திரம், இதை சேர்த்தக்கூடாது. இதுதான் காரிய ரூபம். நீங்கள் இன்னொருத்தருக்கு காட்டலாம், இன்னொருத்தருக்கு சொல்லலாம், புரிஞ்சுக்குவாங்க. அதே சமயத்தில் இதே ஜாதகத்தில் திருவோண நட்சத்திரத்திலிருந்து ஏழாவது நட்சத்திரமாக இருக்கக்கூடிய அஸ்வினி நட்சத்திரத்திலே ஏதேனும் ஒரு கிரகம் இருந்தால், எந்த கிரகமாக வேணா இருக்கலாம். நான் சந்திரன் இங்கே இருக்காரு, சந்திரனை தவிர மற்ற எட்டு கிரகங்கள் இருக்கு இல்லையா? அந்த எட்டு கிரகத்தில் எந்த கிரகம் அஸ்வினி நட்சத்திரத்திலே இருந்தாலும் சரி, இப்பொழுது அந்த கிரகம் ஏழாவது நட்சத்திரத்தை இயக்குமா இயக்காதா? சந்திரன் ஒரு ஜாதகத்தில் சந்திரன் எந்த ராசியிலே எந்த நட்சத்திரத்திலே நின்றாரோ அந்த நட்சத்திரத்தில் தான் அவன் பிறந்தான் என்று ஊர்ஜிதமாக சொல்லக்கூடிய ஜோதிடம். சந்திரன் நின்ற நட்சத்திரத்தை முதல் தசாநாதனாக நாம் பயன்படுத்தி ஜோதிடத்தை எழுதுகிறோம். அப்படியானால் முதல் தசாநாதனாக எப்படி வந்தார்? சந்திரன் நின்ற நட்சத்திரம், எனவே அவர் முதல் தசாநாதனாக வந்தார். ஆக ஒரு கிரகம் நின்ற நட்சத்திரத்தை இயக்குகிறது. அதுபோல ஏழாவது நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்தால் அஸ்வினி நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்தால் சூரியன் இருக்காருன்னே வச்சுக்கலாம். சூரியன் உச்சம் பெற்ற சூரியனாவே இருக்கார். அங்கிருந்தா உச்சம் இல்லையா சூரியன், அங்க சூரியனே இருக்காருன்னு வச்சுக்கலாம். இப்போ அவர் உச்சமா இருக்காரு அப்படின்னாலும் கூட இந்த நட்சத்திரத்திலிருந்து அந்த நட்சத்திரம் ஏழாவது நட்சத்திரம், அதுதான் தினப்பொருத்தத்தை காணக்கூடியது. அந்த தினப்பொருத்தத்திலே ஏழாவது நட்சத்திரத்திலே வதை நட்சத்திரத்திலே இருப்பது சூரியன். இந்த ஜாதகம் ஆணாக இருந்தாலும் சரி, இந்த ஜாதகர் பெண்ணாக இருந்தாலும் சரி, வதை வதைதானே தவிர பெண்ணாக இருந்தால் அது வதை நட்சத்திரம் என்றோ ஆணாக இருந்தால் அது வதை செய்யாது என்றோ எவராலும் மறுத்து சொல்ல முடியாது. எந்த ஜாதகம் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஏழாவது நட்சத்திரம் வதை நட்சத்திரம் தான். இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம் வைநாசிகம் தான். அதில் சில பத்து நட்சத்திரங்களுக்கு விதிவிலக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய விதிகள் இருக்கிறது. வதை வைநாசிகம் இது செய்வதில்லை அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. அதை போக இந்த நட்சத்திரத்தில் திருவோணத்தில் பிறந்தவருக்கு ஏழாவது நட்சத்திரமாகிய அஸ்வினி நட்சத்திரத்தில் ராகு இருந்தால், இப்ப சூரியன் இருந்தாருன்னா கிருத்திகை உத்திரம் உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர் திருமணம் செய்தால் வதைப்படுவார். இதுல வதைப்பட்டுக்கிட்டே இருக்காங்க, குடும்பம் பிரிஞ்சிடும், இந்த கல்யாணமே ரத்தாயிடும். ஆனா எதனால கல்யாணம் நடந்துச்சு எதனால ரத்தாச்சுன்னு கண்டுபிடிக்க முடியாமே தலை கிரிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். காரணம், இந்த ஜாதகத்தில் ஏழாவது நட்சத்திரத்திலே சூரியன் இருக்கிறார். அப்ப இங்க சந்திரனுடைய நட்சத்திரத்துக்கு அது எத்தனாவது நட்சத்திரமா வரும்? பன்னிரெண்டாவது நட்சத்திரம். அப்ப என்ன சொல்லுவாங்க? பன்னிரெண்டுனாக்கா நமக்கு இருபத்தி ஏழாவது நட்சத்திரம். இருபத்தி ஏழாவது நட்சத்திரம் அப்படின்னு சொல்லி சொன்னான்னா ஒன்பதாவது நட்சத்திரம் அப்படின்னு அர்த்தம். ஒன்பதாவது நட்சத்திரம் தானே. அப்போ திருவோண நட்சத்திரத்திற்கு ஒன்பதாவது நட்சத்திரம் என்ன நட்சத்திரமா வரும்னாக்கா சூரியனுடைய நட்சத்திரம் வரும். கிருத்திகை உத்திரம் உத்திராடம் வரும். அது என்னது? பரம மைத்ர நட்சத்திரம்னு சொல்லுவாங்க. மைத்ர நட்சத்திரம், பரம மைத்ர நட்சத்திரம். அப்போ ஒன்பதாவது நட்சத்திரம் பரம மைத்திரமாக சொல்லப்பட்ட அந்த சூரியன் ஏழாவது நட்சத்திரமாகிய அஸ்வினி நட்சத்திரத்திலே இருந்தால் எப்படி அது பரம மைத்திரமாக வேலை செய்யுமா என்றால் வேலை செய்யாது. வதை வைநாசிகமாகத்தான் அது வேலை செய்யும். இதை அறியாமல் அதை சூரியனை நல்ல கிரகம் என நினைத்து, அதாவது ஒன்பதாவது நட்சத்திரம் பரம மைத்திர நட்சத்திரம் என நினைத்து பொருத்தம் சேர்த்தால் நிச்சயமாக அந்த பொருத்தமானது அந்த தம்பதிகளுக்கு நல்வாழ்வை தருவதில்லை. இதுதான் காரண ரூபமான விஷயம். காரியம் சந்திரனுக்கும் சந்திரனுக்கும் பார்ப்பது காரிய ரூபம், யார் வேணா சொல்லிடலாம். ஆனால் இந்த சந்திரனுக்கு ஏழாவது நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய கிரகம், வதை நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய கிரகம் சூரியனாக இருந்தாலும் சரி, செவ்வாயாக இருந்தாலும் சரி, அந்த வீட்டு அதிபதியாகவே இருக்கட்டும். செவ்வாய் தானே அந்த வீட்டுக்கு அதிபதி, ஆட்சி பெற்றவர். ஆட்சி பெற்ற செவ்வாய் அஸ்வினி நட்சத்திரத்திலே இருந்தால் அவர் என்ன செய்வார்? அவரும் அதே தான் செய்வார். ஏன்? இரண்டாவது நட்சத்திரம் தனதாரை என்று பெருமையாக சொல்லுவார்கள். இரண்டாவது நட்சத்திரம் தனதாரை, அதான் நன்மையை செய்யக்கூடிய நட்சத்திரம். இரண்டுக்கு ஒன்பது போட்டால் பதினொன்று வரும், பதினொன்றுக்கு ஒன்பது போட்டால் இருபது வரும். சரி, இதெல்லாம் ராசியில் வரலன்னா இருபதாவது நட்சத்திரத்தை கூட எடுத்துக்கலாம் வாங்க. இருபதாவது நட்சத்திரமாக கூட நீங்கள் எடுத்துக்கங்க. ஆனால் நட்சத்திரம் பேரு தான் வேறையா இருக்குமே தவிர கிரகம் ஒன்று தான் இருக்கும். கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் என்றால் சூரியன்தான் அதற்கான அதிகாரி. அதுபோல செவ்வாயினுடைய நட்சத்திரம் அவிட்டமாக இருந்தாலும் சரி, மிருகசீர்ஷமாக இருந்தாலும் சரி, சித்திரையாக இருந்தாலும் சரி, அதன் அதிபதி செவ்வாய். இந்த சந்திரன் இந்த மூன்று நட்சத்திரத்தில் எங்கே நின்று இருந்தாலும் அவர் பிறந்தது செவ்வாய் திசை என்று தான் எழுதுவார்கள். வேற எழுத முடியுமா? அப்படியானால் இந்த தசையை பிரிக்கக்கூடிய இந்த விதிகளை கடந்து தினப்பொருத்தத்திலே இதுவாறு இருக்கிறது. அந்த சூரியன் அஸ்வினி நட்சத்திரத்திலே நின்ற சூரியன் அஸ்வினி நட்சத்திர அதிபதி. ஒரு கால் அவர் ரிஷபராசியிலே அந்த சூரியன் நின்ற நட்சத்திராதிபதியான கேது அவர் ரிஷபத்திலே நீச்சமாக நின்றுவிட்டால் சூரியன் நீச்சம் பெற்ற கேதுசாரத்தில் இருப்பதால் அவர் நிச்சயமாக ஒரு நாள் கூட அந்த கணவன் மனைவியாக அவரால் வாழ முடியாது. ஏனென்றால் அங்கே ஜீவனும் இல்லை, சரீரமும் இல்லை. ஒரு கிரகம் முதல்ல இந்த மாதிரியான வதை வைநாசிகம் என்ற கூடிய சொல்லக்கூடிய இடத்திலோ, வேதை என்று சொல்லக்கூடிய இடத்திலோ, அறுபத்தி நான்காவது பாதம் என்று சொல்லக்கூடிய இருபத்தி ரெண்டாம் திரேகானத்திலோ கிரகங்கள் இருந்தால் நிச்சயமாக அந்த ஜாதகருக்கு மிகப்பெரிய தீங்கு செய்யும். அவர்கள் கணவன் மனைவியாக வாழ்வதற்கு அந்த கிரகம் ஒத்துழைப்பதில்லை. இதைத்தான் ஜோதிட சாஸ்திரம் கூறுகிறது. இதுபோல ஒரு தினப்பொருத்தத்தை பார்ப்பதற்கு காரிய ரூபமாக ஒரு செயலும், காரண ரூபமாக இன்னொரு செயலும், சூட்சும ரூபமாக அது எந்த நட்சத்திரத்தில் நின்றதோ அந்த நட்சத்திராதிபதி ஜீவனுள்ள கிரகமாக இருந்தால் அது இன்னொரு ஜீவனுள்ள கிரகத்தோடு சேர்க்கை பெற்றால் அவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். அப்படி இல்லாவிட்டால் ராகு சாரமோ கேது சாரமோ, ஜீவன் இல்லாத ராகு கேது சாரமோ அல்லது நீச்ச கிரக சாரமோ அல்லது அதிவக்ரம் பெற்ற கிரகத்தின் சாரமோ அல்லது அஸ்தங்க கதியில் எரிந்த கிரகத்தின் சாரமோ இருந்தால் குழந்தை பாக்கியம் உண்டாவதில்லை. ஐந்தாம் பாவத்தையோ ஐந்தாம் பாவாதிபதியையோ குருவையோ இங்கு பார்க்க தேவையே இல்லை. ஜன்ம நட்சத்திர அதிபதியை கொண்டே பலனை சொல்லிவிடலாம். ஆணினுடைய ஜன்ம நட்சத்திராதிபதி பெண்ணின் ஜாதகத்திலே என்ன சொல்லுகிறார், பெண்ணினுடைய ஜன்ம நட்சத்திராதிபதி ஆணினுடைய ஜாதகத்திலே என்ன சொல்லுகிறாரோ அதுதான் அவர்களுக்கான தலைவிதியாக இருக்கும். இதுபோல இந்த திருமண பொருத்தம் பார்ப்பதிலே மிக முக்கியமாக தின பொருத்தத்திலே இவ்வளவு ரகசியங்கள் இருக்கிறது. இதை போலவே கணப்பொருத்தம், யோனி பொருத்தம், ராசி பொருத்தம், ரஜ்ஜு பொருத்தம் போன்ற பல பொருத்தங்கள், அதில் வேதை பொருத்தம், இன்னும் வேதை பொருத்தத்தில் பார்ப்பதற்கான விதிகளெல்லாம் இன்னும் மிக நீளமானது, விரிவானது. அதை மற்றொரு சமயம் கிடைக்கும் பொழுது நாம் விரிவாக அதை பற்றி பேசலாம். இந்த மேடை இவ்வளவு தூரம் நமக்கு ஜோதிடம் பேச இடம் கொடுத்ததற்கு நான் மிகவும் சந்தோஷமடைகிறேன், நன்றி கூறுகிறேன். மீண்டும் சந்திப்போம். அப்பா ஜோதிட சூத்திரம் தொடர்ந்து ஆன்லைன் வகுப்பு மாலை எட்டு மணி முதல் ஒம்பது மணி வரை ஒரு வகுப்பு, காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை ஒரு வகுப்பு தொடர்ந்து பல ஆண்டுகளாக நடைபெற்று வருகிறது. தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு இருபத்தி எட்டு தொண்ணூற்றி நாலு அறுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது. நீங்கள் எல்லோரும் என்னுடன் சேர்ந்து பயணியுங்கள், நானும் உங்களோடு சேர்ந்து பயணிக்கிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.